அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் ஒரு அற்புதமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. பூஜை, மந்திரம், விரதம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அதே போல் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான வார்த்தையை சொல்வதின் மூலமாக நிச்சயமாக நீங்கள் என்ன நினைத்து இந்த வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா பண வரவில் அதிரடி மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு வந்து இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை சக்ஸஸ்க்கு மேலே சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அதான் இந்த ஒரே ஒரு வார்த்தை அவங்க சொன்னதின் மூலமாக அவங்க வாழ்க்கையில், அதாவது ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் ரொம்ப பிரச்சனையில் இருந்த 60 லட்ச ரூபாய் கடனை அவங்க அடைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை. இதற்கு வந்து நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்பிக்கை தான் முக்கியம். நீங்கள் நம்பிக்கையோடு இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை நடத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மாயாஜால மந்திர வார்த்தை அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த வீடியோவில் தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, அதாவது ஒரு சகோதரிக்கு 60 ரூபாய் லட்சம் இந்த வார்த்தையை சொன்னதின் மூலம் கிடைத்தது அப்படின்னு நான் தம்ப்லைனில் போட்டிருக்கேன். முழுக்க முழுக்க இது உண்மையை சார்ந்த விஷயங்க. அதாவது இது வந்து பொய், இதெல்லாம் வந்து சும்மா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையிலும் மிராக்கள் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் நான் சொன்னதும் கிடையாது. அதே போல் இந்த வார்த்தையை சொல்லுங்கள், switchword சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கன்னு நான் சொன்னதும் கிடையாது. அந்த சகோதரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சொந்த காலில் நிற்கணும் அப்படின்ற ஆசை ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் நிறைய பிஸ்னஸ், அதாவது சுய தொழில் அவங்க நிறைய பண்ணாங்க. இந்த கொரோனா டைம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிஸ்னஸ் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா டல் ஆகிடுச்சு. எந்த வருமானமும் இல்லாமல் அப்படியே வந்து லாஸில் போயிடுச்சு. அவங்களுக்கு கடன் மட்டும் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 லட்சத்துக்கு மேலே கடன் வந்துடுச்சு. ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இது போல் ரொம்ப வாழ்க்கை வந்து உச்சகட்ட போராட்டத்துக்கு போயிடுச்சு. அப்பொழுது தான் அவங்களுக்கு இந்த ஒரு வார்த்தையை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஆனால் அவங்க சொன்னதை அவங்க அலட்சியமாக விடாமல் அந்த வார்த்தையை அவங்க தினமுமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க நம்பிக்கையோட. அதாவது காலையில் சாப்பிடும்போதும் சரி, வெளியில் போனாலும் சரி, உக்காந்தாலும் சரி, இல்லை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போதும் சரி, எல்லா நேரத்துலையும் இந்த வார்த்தையை அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது அவங்களுக்கே எதிர்பாராத விதமாக நிறைய ஆர்டரு கிடச்சி அதன் மூலியமாக பண வரவு அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. இதை சொல்ல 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 அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை இந்த ஒரு வார்த்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இந்த வார்த்தையை சொல்லி 4 மாசத்துல 60 லட்சம் ரூபாய் கடனை அவங்க அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம சேனலில் இந்த ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்ல சொன்னாங்க. என்ன மாதிரியே நிறைய பேருடைய வாழ்க்கையில் வந்து பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, அவங்கக்கிட்டேயும் இதை சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையும் மாறும் அப்படின்னு சொன்னதுனால இந்த ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். அதாவது அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையானது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியாக பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னாலும் சொல்லலாம், அதிகப்படியாக பணவரவு ஏற்படணும் அப்படின்னாலும் சொல்லலாம், உங்கள் உடம்பு ஆரோக்கியத்திற்காகவும் நீங்கள் சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருப்பாங்க, எந்த ஒரு பாசமும் இல்லாமல் இருப்பாங்க, ஒருத்தர் முகத்தை ஒருத்தங்க பார்த்துக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிறவங்களும் தாராளமாக சொல்லலாம். அதாவது இது வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து அதிகப்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு switchword. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா my cup overflows, my cup overflows, my cup overflows, my cup overflows அப்படின்னு நீங்கள் எத்தனை முறை சொல்கிறீங்களோ அத்தனை முறை உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிவிட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. அந்த சகோதரி 4 மாதமாக இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத வெற்றியை பெற்றிருக்காங்க. அவங்க நினைத்ததை தாண்டி அவங்களுக்கு வருமானத்தை பெருக்கி கொடுத்தது. அதனால் இந்த வார்த்தையை நடக்கும்போதும் உட்காரும்போதும் தூங்கும்போதும், நீங்கள் ஏதாவது வெளியில் நடந்து போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, ஸ்கூட்டியில் போகிறீங்க, மனசுக்குள்ளே இதை அதிகப்படியாக உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த வார்த்தையை அதிகப்படியாக நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் இந்த ஒரு வார்த்தை மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம், வாழ்நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மிகவும் எளிமையானது தான். யாரிடமும் ஒரு ரூபா பணம் கொடுத்து ஏமாற போகிறது கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும், உங்களுடைய கடன்கள் முழுவதும் நீங்கணும், பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படணும், நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வார்த்தையை நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். இது முழுக்க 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 உண்மையை சார்ந்த விஷயந்தான். முழுக்க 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 நம்பிக்கை மிகவும் அவசியம். நம்பிக்கை இருந்தால் மட்டுமே இது உங்களுக்கு சாத்தியமாகும். நம்பிக்கை இல்லாமல் ஏனோ தானோன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது பலன் கொடுக்காது. ஆனால் நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் ஒரே வாரத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த ஒரு வார்த்தையை நம்பிக்கையோடு சொல்லுங்கள். சில பேருக்கு சொல்ல முடியல அப்படின்றவங்க இந்த வார்த்தையே, அதாவது ஒரு டைரி இல்லைன்னா ஏதாவது ஒரு நோட்டில் இதை டெய்லியுமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுறீங்க பாருங்கள், அதே போல் இந்த வார்த்தையை ரெட் கலர் பெண்ணால் எழுதி கொண்டே வரலாம். டெய்லியுமே இத்தனை முறை தான் அப்படின்னு கணக்கு கிடையாது. எத்தனை முறை வேண்டுமென்றாலும் நீங்கள் எழுதலாம். எழுத எழுத சொல்ல சொல்ல உங்களுடைய கோப்பை நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். என்ன கேட்குறீங்களோ அது அதிகப்படியாக உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.